அங்கே அந்த கரண்டியில் வச்சுருக்கேன். நாற்பது நாளில் கட்டாகும்னு சந்தேகம் தான். இதுதான் இன்றைக்கு நான் செய்த அந்த இறைச்சி. பரவாயில்லை, சாப்பிடலாம். மரக்கறியை சாப்பிடுன்னா உங்க அழைக்கிற மாதிரி. வாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. தலைமையர் பழைய காலத்து ஸ்டைலில் இருக்க தலைமையர்கள். பப்பாசி பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்கலாம், முட்டை அவிக்க தெரியாதுன்னு கேட்கலாம். இல்லை பழுதா போட்டோம் நெருப்படி ஒரு வேலை. அஞ்சு வெள்ளை முட்டையும் தான் இன்றைக்கு முதலாவது சாப்பாடு. இது என்னடா ஊத்தியா இருக்குன்னு யோசிப்பீங்க. இது வணக்கம் ரோவலே, எல்லாரும் அப்படி நல்லா சும்மா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சும்மா இருக்கேன், நீங்கள் நல்ல சும்மா இருக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைய காணொலியாக இருக்க போகுது, அதாவது எனக்கு யார் சாப்பாடு தாரதுன்றதான் இன்றைய காணொலியாக இருக்க போகுது. அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு யாருமே தாரதில்லை. அப்பம்மா அந்த தங்கச்சியார் அதாவது கொண்டுற கேட்குறவா, அதாவது சாப்பாடு கொண்டுற கேட்குறவா, நான் தான் சோறு வேண்டாம்னு சொல்கிறேன். காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானே கொஞ்சம் சாப்பாடு செய்து சாப்பிட்றேன். என்ன சாப்பாடு தான் பார்க்க போகிறீங்க. இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு மணி ஆகுது. நான் ஜிம்முக்கு போயிட்டுலாம் வந்துட்டேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறேன். இப்போ நாங்கள் சமைக்க போகிறோம். யாராவது என் சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. ஓகே, நாங்கள் அப்படியே தொடர்ந்து காணொலிக்கிறோம். என்ன மாதிரி இந்த சாப்பாடு முறை இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கு தான் துவங்குறேன். இப்போ இதுக்கு முதலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுதப்புவேன், இரவுக்கு ஏதாவது சாப்பிடுவேன், கண்ட கண்ட கள்ளத்தீனிகளை சாப்பிடுவேன், ஏதாவது வாங்கி கடையில் சாப்பிடுவேன். மூன்று நாளைக்கு கள்ளத்தீனிகள் கடையில் வாங்கி சாப்பிட்றேன், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாளைக்கு இதே சாப்பாடை மெயின்டைன் பண்ண போகிறேன். என்ன மாதிரி இருக்க போகிறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, அப்படி நாங்கள் தொடர்ந்து காணொலிக்கு போவோம். இன்றைக்கு ஃபுல் டே என்ன செய்ய போகிறோம் தான் அந்த காணொலியாக இருக்க போகும். சரியா, வாங்க. சரி, முதலாவது வேலையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை கொஞ்சம் சட்டிகள் இருக்குது. கூடுதலாக சட்டிகள் பெருசாக பாவிக்கல. இதில் ரெண்டு சட்டி தான் பாவிக்கணும். இதை கழுவுவோம். சரியா? நேற்று ஒரு சம்பவம் நடந்ததை சொல்ல மறந்துட்டேன். போகிறவங்க சொல்கிறேன் உங்களுக்கு நான். இல்லை, சட்டி வாழையெல்லாம் கழுவி போட்டு இதை துடைச்சி விடணும். மேலே இது துடைக்க முடிஞ்சுட்டா கரல் பிடிச்சி போடும். இந்த இது நேற்று என்ன சம்பவம் நடந்தது கேட்டிங்கன்னு சொன்னால், அதாவது நேற்று இறைச்சி வாங்கியிருந்தேன் நான். இறைச்சி வாங்கி சமைச்சு சட்டை அப்படி கரைஞ்சோண்டு வந்தது. சரின்னு சொல்லி உங்கள் கடையில் ஒரு சப்பாத்தி வாங்கினேன். அந்த சப்பாத்தி மாவுன்னு சொல்லி சப்பாத்தியில் ஆட்டாமா பூரி, சப்பாத்தி கேட்டான் சப்பாத்தி இல்லைன்னு சொல்லி ஆட்டாமா பூரி வாங்கினான். அதை கொண்டு வந்து ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன், அது பூரி மாதிரி தெரியல. கடைசியில் ஒன்றுமே செய்யாத இடத்துல தூக்கி எறிஞ்சு விடு. என்னாலே இல்லை அதை சாப்பிடு. ஏண்டா அது பூரி மாதிரியே வருகுது இல்லை, அதில் வேண்டாம் அவன்ட்டு விட்டுட்டேன். இது என்னடா ஊத்தியா இருக்குன்னு யோசிப்பீங்க. இது அந்த அடுப்பை பாவிச்சதால தான் இந்த ஊத்தியெல்லாம் இருக்குது. இது இப்போ அடுப்பை பாவிக்கிறீங்களா, இதுக்கு ஒரு வெள்ளை பெயிண்ட் பெயிண்ட் ஆறுதலாக வேண்டி அடிப்போம். இப்போதைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சமைக்க போகிறோம். முதலாவது சாப்பாடு எட்டு மணிக்கு தான் சாப்பிட போகிறேன். ஆனால் சாப்பாடு முறை என்ன சொல்கிறது, இந்த சாப்பாடு முறையின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடணும். எனக்குண்டா கொஞ்சம் அலுப்பு பஞ்சு பிடிச்சதால பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஜிம்முக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிட்றேன். முறையின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிம்முக்கு போகிறதுக்கு முதல் நடக்கணும், காலம் எழும்பி நடக்கணும், நடந்து விட்டு வந்து சாப்பாடு அந்த இப்போ சாப்பிட போகிற சாப்பாடை சாப்பிடணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிம்முக்கு போகணும். ஆனால் நான் மாறி செய்கிறேன், அது பிரச்சனை இல்லை, எப்படி செய்தாலும் ஏதோ ஒன்று தான். சரி, நாங்கள் போய் இப்போ அந்த சாப்பாடை எடுத்துட போகிறோம். என்ன சாப்பாடுன்னு நீங்கள் இப்போ தான் பார்க்க போகிறீங்க. இங்கே வேறங்கோ, இந்த அஞ்சு வெள்ளை முட்டையும் தான் இன்றைக்கு முதலாவது சாப்பாடு. அதை நாங்கள் நல்லா கழுவுவோம். சரியே, அவிக்கிறது தானே, ஆகியால நல்ல வடிவாக கழுவுவோம்.
அவிச்சு போட்டு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த முட்டையை அவிச்சு போட்டு வெள்ளை முட்டை மட்டும்தான் சாப்பிடணும். உள்ளுக்கு இருக்கிற மஞ்சள் கறி சாப்பிட மாட்டேன். அது ஜிம்மிக்கு போட வேண்டியதுதான். எல்லாத்தையும் ஜிம்மிக்கு போடக்கூடாது. அஞ்சு முட்டையும் போட்டால் ஜிம்மி ஓங்காளிச்சருடன் சாப்பிட மாட்டது. ஆகையால் ஒரு ரெண்டு மூன்று அப்படி பார்த்து ஜிம்மிக்கு போடுவோம். உற்றாஞ்சோளம் நல்லா வெந்து அருவே இருக்கா. முட்டை மட்டும் பழுதாகணும். நேற்று சொன்னேனே கதை, அந்த கதை தான். ஃப்ரிட்ஜுக்கு வச்சுக்கணும், அதில் பழுதாக நினைக்கிறேன். மூன்று முட்டை உறைஞ்சி தேவையில்லை, உள்ள அதுவும் பிரச்சனை இல்லை, நல்ல முட்டை தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுப்பை மூட்ட போகிறோம். சரியா? அடுப்பு மூட்டுறேன்டா இதெல்லாம் மூட்ட போகிறோம். இங்கே வேறங்கோ இந்த இடத்துல அடுப்பு மூட்ட போகிறோம். சரி வாங்க அடுப்பை மூட்டுவோம். நாங்களே என்ன இப்படி கொண்டு இதில் வச்சு போட்டு இந்த ஸ்டாண்டு தான் எனக்கு இப்போ கமராம. முதல் கொஞ்சம் தண்ணி எடுக்கணும். சரி, அதுக்குள்ள தண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு என்ன தன்மையாக கிடக்கு? நேற்று அந்த எண்ணெய் ஊற்றினது என்ன தன்மையாக இருக்குல்ல, கழுவியும் போகுது இல்லை என்ன பரவாயில்ல, முட்டை தானே விற்க போகிறேன். எங்கிறாப்பா நெருப்பட்டியை காணி. அடுப்பை ராட்டி போட்டு அடுத்த கட்டமாக முட்டையை அவிக்கிறது தான் வேலை. என்னடா இப்போ ராட்டுப்படுது இல்லை, பழுதா போட்டோம் நெருப்பட்டி ஒரு வேலை. ஆ ராட்டுப்பட்டு இதை கொஞ்சம் நேரம் சூடாக்குவோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கல் உப்பு போடுவோம். சரியே, இப்படி உப்பு போட்டால் தானே முட்டை படியாக கோது உடைஞ்சி வருமாம், இல்லாட்டி கோதுடைய கஷ்டப்படுமாம். ஆகையால் கொஞ்சம் உப்பு போட்டோன்னா முட்டையை வடிவாக கழுவி எடுத்தாச்சு பாருங்க. முட்டையை நல்ல வெள்ளை முட்டை உடைய விட உடைய விட்டால் போய் இந்த அப்படி தண்ணியோட சேர்ந்துடும். நீங்கள் கேட்கலாம் முட்டை அவிக்க தெரியாதுன்னு கேட்கலாம். எல்லாரும் முட்டை அவிக்க தெரியும் தான். ரெண்டாலும் நான் என்ன செய்கிறேன்னு தான் காட்ட போகிறேன் நான் இன்றைக்கு உங்களுக்கு. இந்த முட்டை ஒவ்வொன்றா போடுவோம். இல்லை உடைஞ்சிச்சுட்டா இப்போ இந்த கஷ்டமாக தண்ணியோட அந்த சேர்ந்துச்சுன்னா முட்டை கஷ்டமாக போடும். நாலு அஞ்சு அஞ்சு முட்டையும் போட்டாச்சு. இதுலேருந்து இப்போ இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண வேணும். பத்து நிமிஷம் வெயிட் பண்ண அப்புறம் முட்டை எடுத்து உடைக்கணும். இல்லாட்டி இடையில எடுத்து உடைச்சிங்கன்னா என்ன நடக்கும்னு சொல்லுங்க பாப்போம். என்ன நடக்கும்? அதாவது முட்டை வேகி இருக்காது. உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் கீரையெல்லாம் வேகி இருக்காது. அப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது முடைக்கிறது. ஆகையால் கொஞ்சம் பத்து நிமிஷமாவது முட்டையை விட வேணும். அடுத்தது என்ன செய்வோம்? அடுத்தது நான் போய் ஃப்ரிட்ஜுக்கு பப்பாசி பழம் வாங்கியிருந்துச்சுன்னா இப்போ பப்பாசி பழத்தை தான் வெட்ட போகிறேன். இதுக்குள்ளே போட்டு வெட்டி போட்டு அதை சாப்பிடுவோம். முதல்ல அது பப்பாசி பழத்தை. பப்பாசி பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி ஒன்று இந்த பப்பாசி பழம் சட்டப்படி எந்த பெரிய பப்பாசின்னு பார்த்தீங்களா? இஞ்சி பாருங்கோ, இவ்வளோ பெரிய பப்பாசின்னு பார்த்தீங்களா? வேறு லெவலில் இருக்குது. என்ன என்ன குவாலிட்டி இல்லாமல் இருக்கு போல. தலைமையர் பழைய ஆளுது ஸ்டைலில் இருக்கு போல. தலைமையர்களுக்கு கையில் சீப்பை டெய்லி கொண்டு உதிரிக்கத்தான் பண்ண போல. ஏன்டா இந்த தலைமையர் ஐதான தலைமையர் நிற்காது லேசில். வெட்டினாலும் ஒரு மேலே கிடக்கும், பலத்தாலும் ஒரு மேலே கிடக்குது. சில நேரம் நல்லா இருக்கும். கிளறி விடுவோம் பேசாம. என்னடா அது பார்க்கலாம், கிளறி எப்படி இழுத்து விடுவோமா?
உண்டும் பாக்கியெல்லாம் கிடக்கு. பாருங்க, நான் சீப்பால் சீ போட்டு வரேன் பாருங்க. இப்போ தலைமை ஓகேயா இருக்கு, ஓரளவு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டாலும் கிளறி விட்ட மாதிரி தான் கிடக்குது. சரி, நாங்கள் பப்பாசி பழத்தை வெட்டுவோம். வெட்டி போட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சு பப்பாசி பழம் போய் நாங்கள் சாப்பிடக்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மையாக இருக்கும், அருமையாக இருக்கும். ம் எத்தனை நிமிஷம் போக சொன்னேன்? இன்னும் ஆறு ஏழு நிமிஷம் இருக்கு போல. ம் இந்த கூழோட சேரைக்கும் சட்டப்படி இருக்கு பப்பாசி பழம். இரவு சாப்பாடை கட் பண்ணி பழத்தை சாப்பிட்றீங்களோ அவ்வளோ அதுக்கு உங்களுக்கு உடம்புக்கு நல்லா. பழத்தில் பப்பாசி பழம், அன்னாசி பழம், வாழைப்பழம் சாப்பிட்றாங்க. வாழைப்பழம் நல்ல எனர்ஜிக்கு சாப்பிட்றது. அதாவது என்னத்துக்கான சொல்கிறேன்டா, உடம்பு வைக்கணுமென்று ஆசைப்படுறாக்கள் வாழைப்பழத்தை சாப்பிடுங்கோ. இல்லை உடம்பை குறைக்கணும்னு ஆசைப்படுறாக்கள் வாழைப்பழத்தை சாப்பிட்றத குறைச்சி கொள்ளுங்க. வாழைப்பழத்தில் நல்ல பொட்டாசியம் கிடக்குதான். வாங்க நீங்களும் சாப்பிடுங்க. ம் அந்த மாதிரி கிடக்கு காணும். கொஞ்சம் பேர் சாப்பிடுவோம். இனி இரவு சாப்பிடுவேன் பப்பாசி பழம். இப்போது இந்த பப்பாசி பழத்தை கொண்டு வைப்போம். சரியோ? தேசிக்காய் கிடந்தது உள்ளுக்க ஃப்ரிட்ஜுக்குள்ள தேசிக்காய் விட்டு சாப்பிட்ருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். மற்றது இங்கே வேற எங்களுக்கு கொஞ்சம் பாதாம் கிடக்குது. கொண்டு வந்து தெரியல, ஆனால் பாதாம் கிடக்குது. இது வால்நட்ஸ் இது. ம் அது கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம். ஒரு பத்து கிராம் ஒரு பத்து கிராம் சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். கணக்கெல்லாம் பார்க்கல, ஒரு ஒரு கணக்கு சாப்பிட்றது. என்ன நேரம் இருக்குங்க? இன்னும் ஒரு மூன்று நாலு நிமிஷம் கிடக்குது. மட்டும் வெயிட் பண்ணி ஆகணும் நாங்கள். அங்கே அந்த கரண்டியில் வச்சுருக்கேன், இங்கே இருக்கும். இல்லை முட்டை அவிஞ்சிருக்கும். பத்து நிமிஷம் ஆகிட்டு தான் ஏழை டக்குன்னு எடுப்போம். முட்டை அவிஞ்சு பழதாக போகுது போல. நல்லாலாம் வெடிக்கலை முட்டை. முதலாவது ஒரு முட்டை எடுப்போம். சரியோ? நான் ஒரு முட்டை எடுத்தாச்சு. ஒரு முட்டை எடுத்து முதலாவது அந்த முட்டையை உடைக்கணும். அஞ்சு முட்டையும் எடுத்து ஒரே அடியாக சாப்பிடலாது, அது கஷ்டம். நான் முட்டை கோது வடிவாக கலருது, பிரச்சனை இல்லை, கஷ்டப்பட தேவையில்லை. வடிவாக கலருது. வேற கொஞ்சம் இல்லைடா, கோது தெரியுதா இல்லையா? ஆ அதில் தெரியுது. வேறங்க வடிவாக கலருது. இருட்டாக கிடக்கு இஞ்சால வந்த உடனே இந்த கமரா ஆன் தண்ணி செட் பண்ணுறால என்ன ரெண்டு தெரியும் கிடக்கு. ஓகே, இப்போ குவாலிட்டி தானே. ஓகே, முட்டை கோது வடிவாக கழட்டி போட்டு முட்டை கோது கழட்டுறதுக்கு ஒரு நாள் வேணும் போல். வடிவாக கலர் ரெண்டு இப்போ தான் சொன்னேன். ஆனால் அதுக்கு இங்கே விளையாட்டு காட்டி போட்டு பார்த்தீங்களோ, அம்மா சுடுகுது. வெள்ளையை மட்டும்தான் சாப்பிடுவேன், இல்லை அஞ்சு முட்டை சாப்பிட போகிறேன் இப்போ. இங்கே வேறு இந்த வெள்ளை ம் அது ம் ம் அதில் தான் இருக்கும். சுட சுட சாப்பிட்டா மட்டும் தான் நல்லா இருக்கும். இதே மாதிரி அஞ்சு முட்டையும் சாப்பிட முடிக்க போகிறேன். அதுக்கு பிறகு வீட்டை சும்மா படுத்து நிறுத்துற உள்ள வேண்டியதுதான். அதுக்கு பிறகு அடுத்த சமையல் என்னட்டு பார்ப்போம். சரி, இதுதான் இந்த சாப்பாட்டு முறை. வேறங்கோ டெய்லி இப்படி சாப்பிட்றீங்களா, இப்போ யார் இருந்துட்டு சாப்பிட்றேன், நீ தொடர்ந்து சாப்பிட்ற ஐடியாவில் இந்த மாதிரி முயற்சி செய்து கொண்டு இருக்கிறேன். இல்லை வீடியோ எடுக்கிறதுல என்ன செய்கிறேன் தெரியாமல் கஷ்டப்பட்டு விட சொல்லிருக்கிறேன். எல்லாத்தையும் முடிச்சா பிறகு அடுத்த சமையலை சந்திப்போம். இப்படி தான் முட்டை உடைச்சி அஞ்சு முட்டை சாப்பிடுவோம். இதுக்கு பிறகு ஒரு அஞ்சு முட்டை இருக்குது, அது பேர்த்து உங்களுக்கு டைமிங் சொல்கிறேன். சரியா? இப்போ நாங்கள் பேருந்து சந்திப்போம். சரியா? வாங்கோ. அடுத்ததாக என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் அவிக்க போகிறேன். என்ன மாதிரி சிக்கன் அவிக்க போகிறேன்னு தான் பார்க்க போகிறீங்க. சில நேரம் டேஸ்ட்டாக வரும், சில நேரம் டேஸ்ட் இல்லாமல் வரும், சில நேரம் ஓங்க அழைக்கிற மாதிரியும் இருக்கும். சரி, நாங்கள் சிக்கனை சாப்பிடுவோம் என்ன. ஆனால் சத்து நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. மற்றது என்ன மாதிரி விஷயம்னு சொல்லி ஆகணும், நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சாப்பிட்றேன் இல்லை. மரக்கறி சாப்பிட்றேன்ட்டா ஓங்க அழைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது என்ன சமைக்கிறது தெரியாமல் கிடக்குது. ஆகையால் பழத்தில் எடுக்கிறேன் நான். பழம், பப்பாசி பழம், இதாவது கொய்யா பழம், என்ன அப்படியே தான் எடுக்கிறேன் நான். கூடுதலாக பப்பாசி பழம் தான் சாப்பிட்றேன் நான். மரக்கறி எடுக்கத்தான் வேணும், மரக்கறி சரி வருது இல்லை. அதுக்காண்டி மல்டி விட்டமின் அந்த மாதிரி டேப்லெட் போடுறேன் நான். மல்டி விட்டமின் கடையில் வாங்கி போட்டால் சரி தானே. ஓகே, அதுக்கு கடையில் வாங்கினாலே என்கிட்ட ஆல்ரெடி ஒன்று இருந்தது. ஆல்ரெடி இல்லை, ஏற்கனவே ஒன்று இருந்தது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காட்டுறேன் உங்களுக்கு கொண்டு இதாண்டு. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மல்டி விட்டமின் ஒரு நல்ல ஒரு சாமான் உண்டு. இங்கே ஸ்ரீலங்காவில் வாங்குற சிஸ்டம் டெராஸில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாயெல்லாம் இருக்குது. இது ஒரு ஆள்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் மச்சால் மேலே அனுப்பி விட்டால் அதெல்லாம் இருந்தது. இந்த ஒரு நோர்வே இருந்த ஒரு அன்னையும் தந்தவர். அதுக்கு முடிஞ்சது. இப்போ ஒரு அன்னைகிட்ட வாங்கினான். இங்கே வாங்குறேன்டா ஐயாயிரம் ரூபாய், இது ஆயிரம் ரூபாய்க்கு தான் தந்தவர் அந்த அண்ணன். இது ரெண்டு வாங்கினான். நல்ல மல்டி விட்டமின். அதாவது சாப்பாடு ஏதாவது குறைச்சல், அதாவது மரக்கறிகளை சாப்பிட இருக்கும் தானே, ஆகிய இதுலேருந்து அந்த சத்து எடுத்துக்கொள்ளலாம். இல்லை இவ்வளோ சத்தம் இருக்குதான் பேருக்கோ, எங்கே இவ்வளோ சத்தம் இருக்கா? ஆனால் என்னென்ன சத்தம்னு எனக்கு தெரியாது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் எல்லாம் வடிவாக கழுவி வச்சாச்சு. எதுக்கு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள் போட போகிறேன். தூள் போடுறதுக்கு முதல்ல இதில் கொஞ்சம் உப்பு போடுவோம். சரி, உப்பு கூட மாதிரியும் கிடக்குது, இது காணும் நினைக்கிறேன். ஓகே, தண்ணி ஊற்றுறது தானே பிரச்சனை இல்லை. உப்பு போட்டாச்சு வேறங்கோ. அடுத்தது தூள் போடுவோம். ஒரு கொஞ்சம் தூள் போட போகிறேன் பாருங்க. இதில் இவ்வளோ தூளும் காணும்னு நினைக்கிறேன், எனக்கு தேவையில்லை. இவ்வளோ தூள் போட போகிறேன். அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது போடுறதுக்கு? இந்த தூள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சோயா மீட் பேக்கெட்டில் வரும். சோயா சோயா மீட் அந்த பேக்கெட்டில் வர தூளை இதையும் போடுவோம். இதையும் டேஸ்ட்டாக இருக்கும். என்னடா இப்போ வருது இல்லை. ஓகே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேசி கேம்பிட்டால் நல்லா தான் இருக்கும், ஆனால் பஞ்சியாக கிடக்குது. இப்படியே வச்சு குழைப்போம். சரியா? இதை குழைக்க ஒரு பதத்துக்கு வரும். ஊற வச்சு எடுக்கிறவங்க நான் எல்லாம் ஊற எல்லாம் வைக்கிறேன். அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்கணும். அதாவது அந்த மசாலா இருக்குது தானே, அது இந்த சிக்கனோட சேர்றதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஊற விடுறவன். நான் அப்படியெல்லாம் ஊற விடுறதில்ல, இப்படியே தான். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ சிக்கன் இருக்குன்னு சொன்னால் கிட்டத்தட்ட முந்நூறு கிராம் சிக்கன் இருக்குது. எல்லாமே அந்த நெஞ்சு சிக்கனே நெஞ்சு செஸ்ட் பீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுதான் இது சிக்கன் பிரஸ்ட். இதுக்குள்ளே பாருங்க, சட்டி வச்சுட்டு அந்த சட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். இந்த தண்ணிக்கெல்லாம் இப்படி கூட்டி போட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது இந்த சிக்கனை அவிய விடணும். அப்போ தான் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். சிக்கனை போட்டாச்சு. இது பாருங்க, சிக்கனை போட்டாச்சு. அடுத்தது சிக்கனை கொஞ்சம் கிளறி விடுவோம். இதுக்குள்ளே குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷம், இல்லாட்டி லேசில் அவியாது. ஓகே, நாங்கள் அப்படியே மூடி விடுவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று ஒரு மாட்டு வேலை ஒன்று பார்த்துட்டேன். மாற்று வேலை அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வெங்காயம் மட்டும் கண்ணில் எம்பிட்டுச்சு. அதை அலேக்கா தூக்கி கொண்டு வந்து இதில் வெட்டி போட்டுட்டு அப்படியே பச்சை மிளகாய் போட்டு இப்படியே கொஞ்சம் தூளும் போட்டுட்டு ஒரு சின்ன கறி மாதிரியே செய்து சாப்பிட போகிறேன். சோறுங்கன்னு கேட்டால் சோறு தான் சாப்பிடல. சோறு வேந்த ஒரு நாளை சாப்பிடுவோம் மாறதில்ல. இன்றைக்கு வேண்டாம் எனக்கு. இதில் பாருங்க, இதுதான் இன்றைக்கு நான் செய்த அந்த இறைச்சி. சும்மா செய்ய கொண்டு தான் நவிப்ப கொண்டு தான் இருந்தேன் நான். ஆனால் இதுக்கு ஒரு எண்ணெயும் இல்லை. வெங்காயம் கிடந்துச்சு, வெங்காயம் எடுத்து எடுத்து போட்டேன். இப்போ இந்த பிடிச்சி போய் பார்த்தா பச்சை மிளகா இருந்தது, பச்சை மிளகாயும் எடுத்து போட்டேன். தக்காளியும் போட்டிருக்கான் தான், தக்காளி போடையில் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியாது. உப்பு கொஞ்சம் கூட போட்ட மாதிரி கிடந்தது, தண்ணியை போட்டு சமாளித்து போட்டேன். இதில் பாருங்கோ நான் செய்தது தெரியுதா? நான் இங்கே தெரியுமா நினைக்கிறேன் இப்போ உங்களுக்கு. இங்கே பாருங்க, சாப்பிட்டு பார்ப்போம் என்ன இருக்குண்டு. முதல் சிக்கன் எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். சிக்கன் நல்லா இருக்கும், அழுகலாக இருக்கும், ஒன்றும் தெரியாது. ம் நல்ல அருமையாக அவிஞ்சிருக்கு. வரைக்கும் தண்ணி கொஞ்சம் ஃபுல்லாக, கொஞ்சம் இல்லை ஃபுல்லாக வற்றி தான் வந்தது. இந்த மசாலாவோட சாப்பிட்டு பார்ப்போம். இதுக்கு இந்த கரண்டி சரி வராது, வேறு ஏதாவது கரண்டி தான் சரி. சரியா? ஓகே, இந்த கரண்டி வேணாலும் சரி, மசாலாவோட சாப்பிடுவாங்க. மசாலா வேண்டா, இதுதான் இந்த வெங்காயம் மிளகாதுகள். ஓகே, பரவாயில்லை, சாப்பிடலாம். அதுக்காண்டி ஆவு வண்டுலாம் சொல்ல மாட்டேன், நல்லா இருக்குதுண்டு சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்குது. வீட்டுத்தூளை போடாமல் இந்த வீட்டுத்தூளண்டா பாருங்க என்னடாப்பா, வீட்டுத்தூளை போடாமல் அந்த சோயாமெட்டுக்கு வந்த தூளே போட்டிருக்கான், சோயாமெட்டு தூள், அது நல்லா இருக்கு.
சிக்கன் கண்ண நேரம் அமைஞ்சதால சட்டப்படி இருக்கலாம். எண்ணெய் இல்லாததில் நல்ல ஒரு சத்தான சாப்பாடு தான். புரோட்டீன் கிட்டத்தட்ட இவ்வளோ நான் இவ்வளோ சாப்பிடணும் சரி, மிச்சம் வச்சு பேருந்து சாப்பிடுவேன். எழுபத்தஞ்சு கிராமுக்கு மேலே இதில் புரோட்டீன் கிடக்குது. சில பேர் சொல்லிங்கன்னா ஒரு நூறு கிராமில் முப்பது கிராம் புரோட்டீன், அதாவது சிக்கன் பிரஸ்ட்டில் சிக்கன் செஸ்ட் பீஸ் இருக்குது தானே, அதில் முப்பது கிராம் சொல்லுவேன். நான் இருபத்தஞ்சு கணக்கு தான் வச்சுருக்கிறேன். சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் உப்பு கூட மாதிரி கிடக்குது எனக்குண்டா. சொட்டு கணக்கு ஒரு கொஞ்சம் ஒரு நூறு விதம்ண்டா நூற்றி ஒரு விதம் உப்பு போட்டுட்டேன் போல். இப்படி தொடர்ந்து சாப்பிட மாட்டேன் போல, விட்டு மூன்று நேரம் தான் சாப்பிட வேண்டிய போல. இங்கே வேறு இவ்வளோ மிஞ்சி கிடக்கு. இங்கே அங்கே தெரியுது, இங்கே எப்படியும் ஒரு மூன்று நேரம் வச்சு தான் சாப்பிட போகிறோம் போல். தக்காளியை போட்டிருந்தா உப்பை சமாளிச்சிருக்கலாம். கணக்க போடல, இருந்தாலும் அந்த சொட்டு உப்பு தன்மை தெரியுது. குறைக்குதான். பேர் சாப்பிட்றேன்டா, பயங்கர முறைக்குது. ஒரு மூன்று மணி கூட சாப்பிடுவோம் சரியா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அதாவது என்னத்துக்காண்டி இப்போ வெண்ணியோட வந்து நிற்கிறேன்னு சொன்னால், இப்போ சாப்பிட்டு முடிஞ்சுது. அப்போ நார்மலாக ஒரு ஒர்க் அவுட் ஒன்று போடுவோம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஷோல்டருக்கு சும்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒர்க் அவுட், கணக்கு இல்லை, அஞ்சு நிமிஷத்துக்கு ஒர்க் அவுட். கடந்த சிக்கனை தான் சாப்பிடணும், இனி முட்டை சாப்பிடணும். அது கொஞ்சம் ஆறு மணி போல் சாப்பிடுவோம். இப்போ நேரம் பதினாறு இருபத்தி ரெண்டு, என்னன்னா நாலு இருபத்தி ரெண்டு. கொஞ்சம் பல்காக இருக்கும், கட் பண்ணுறதுக்கான தான் அந்த டயட் இருக்கும் சரியா? ஒர்க் அவுட் பண்ண ஒரு மாதிரி இருக்கும் முகம் இல்லாமல் பார்க்குறதுக்கு. நாற்பது நாளில் கட் ஆகும்னு சந்தேகம் தான். இதோட இந்த காணொலியை முடிக்க போகிறேன். நார்மலாக தான் செய்ய, நான் கணக்கை செய்யலை. கணக்கை செய்யிருந்தா சும்மா அப்படி பம்ப் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஓகே, ஜிம்மில் வச்சு தான் செய்யலாம், போயிட்டு செய்யலை. அது செய்வோன்னு யோசிச்சேன். நீங்கள் இருந்தால் அது போய் செய்வோன்னு யோசிச்சேன். ஸ்கிப்பிங்கெல்லாம் செய்து அது கொஞ்சம் அலுப்பு பிடிக்குது. ஜிம்மில் செய்தால் மட்டும்தான். ஓகே, நாங்கள் ஒரு மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன். பாய் பாய், வணக்கம்.